தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி வழங்கிடு வழங்கிடு
வாழ்க. வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு.
பணி நீட்டிப்பு ஆணையை உடனடியாக வழங்கிடு.
பணி நீடிப்பு ஆணையை உடனடியாக வழங்கிடு.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் நாங்குநேரி வட்டார
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். நாங்குநேரி வட்டார கல்வி அலுவலரை கண்டிக்கிறோம்.
கல்வி அலுவலரை கண்டிக்கிறோம். பொறுப்பற்ற முறையில் பதிலளிக்கும் பொறுப்பற்ற முறையில் பதிலளிக்கும் வள்ளியூர் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலரை வன்மையாக கண்டிக்கிறோம்.
முதல்வரை பாதுகாக்கும் முதல்வரை கைதுக்கும் வள்ளியூர் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலரை வன்மையாக கண்டிக்கிறோம்.
தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி.
வாழ்க.
அவர்கள் ஓய்வு ஓய்வு பெறு ஓய்வு பெறுகின்ற ஓய்வு பெறுகின்ற தேதி வந்து கல்வி ஆண்டிலே இடையிலே ஏதாவது ஓய்வு பெறுகின்ற அந்த தேதி வந்தால் மாணவர்களுடைய கல்வி நலன் பாதிக்கக்கூடாது என்பதற்காக அந்த மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் அவர்களுக்கு பணி நியமன நீட்டிப்பு ஆணை கொடுத்து மாணவர்களுடைய கல்வி தரத்தை பாதிக்காத அளவு நடத்த நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய கல்வித்துறையில் உள்ள செயல்முறையில் ஒன்று. ஆனால் இதுல வந்து என்னவென்றால் திருநெல் கடந்த ஒன்பதாவது ஒன்பதாவது மாதம் திருநெல்வேலி கல்வி மா கல்வி அலுவலரின் தொடக்க கல்வி செயல்முறைகள் பிறப்பிப்பவர் திரு சங்கீதா சின்னராணி எம்எஸ்சி எம்எட் நாக்க எண் முப்பத்தி ஒன்பது ஜீரோ ஏழு பார் ஆர் த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர்கள் வந்து தொடக்க கல்வி உதவி பெறும் சிறுபான்மை பள்ளி பாப்பாக்குடி ஒன்றியம் ஓடக்கரை துலுக்கப்பட்டி இந்து நடுநிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் திரு ரா. பாலசுப்ரமணியன் என்பார் வயது முதிர்வின் காரணமாக முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓய்வு. ஆனால் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய பணி நீட்டிப்பு மூலம் பணி நியமனம் ஆணை வேண்டிய மேல்முறையீட்டு மனு தொடர்பாக அவர் பார்வையில் காய்ந்தபடி பாப்பாக்குடி வட்டார அவர்களுக்கு பணி நீட்டிப்பு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. அதனால் அதே போன்று நாங்குநேரி வள்ளியூர் கல்வி மாவட்டத்தில் உள்ள நாங்குநேரி வட்டாரத்தில் முதலைக்குளம் பள்ளியிலே பணிபுரிந்த ஆசிரியர் திருமதி செல்வி அவர்களுக்கும் பணி நீட்டிப்பு ஆணை வழங்க வேண்டும். அந்த மாணவர்களுடைய கல்வி நலன் கருதி வழங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி.